Friends, welcome back to channel. இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல கடலைப்பருப்பை நம்ம வந்து ஊற வச்சுக்கலாம். அரை கப்பு கடலைப்பருப்பு, அரை கப்பு துவரம்பருப்பு ரெண்டும் சேர்த்து ஒரு ரெண்டு மணி நேரமாச்சு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வைங்க. மினிமம் ரெண்டு மணி நேரம் ஊறணுங்க. அப்போ தான் நல்லா உருண்டை நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ ஊற வச்ச கடலைப்பருப்பையும் துவரம் பருப்பையும் சேர்த்து ஒரு நாலு பல் பூண்டு, கொஞ்சமாக வந்து சோம்பு, தேவையான அளவு உப்பு, நான் பார்த்திங்கன்னா துருவின தேங்காய் ஒரு கை போட்டுக்கிறேன். ஒரு மூணுலேருந்து நாலு காஞ்ச மிளகாய் இதையும் போட்டு தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தண்ணியே ஊற்றாதீங்க, தண்ணி ஊற்றாமையே அரைங்க போதும். தண்ணி ஊற்றுனிங்கன்னா உருண்டை பிடிக்க வராது. அதனால் நம்ம வந்து தண்ணி ஊற்றாமே அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஒரு ரெண்டு கை அளவுக்கு வெங்காயம் சேர்த்துக்கிறேன் நான். கொஞ்சமாக கருவேப்பிலை இதையும் சேர்த்துட்டு ஓரளவுக்கு மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டுங்க. ரொம்ப பெருசாக உருட்டுனிங்கன்னா அது வெந்து வர சொல்ல இன்னும் பெருசாகிடும். ஸோ மீடியம் சைஸில் உருட்டுனிங்கன்னா அது வெந்து வர சொல்ல கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து குழம்ப தாளிச்சிடலாம். ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் கடுகு, கொஞ்சமாக வந்து நான் வடகம் போட்டு தாளிக்கிறேன். ஒரு பெரிய பூண்டை ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் இதிலையே சேர்த்து நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். வெங்காயம் இல்லை வெங்காயம் தக்காளி ரெண்டுமே வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ இது வதங்கிறதுக்கு தேவையான உப்பையும் நம்ம போட்டு வதக்குனா சீக்கிரம் வதங்கிடும். இப்போ காரத்துக்கு நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு மிளகாத்தூளை நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு புளி, இந்த குழம்புக்கு தேவையான அளவு நான் சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்து ஊற வச்சு கரைச்சிருக்கேன். அதையும் இதிலே ஊற்றிக்கிறேன். தண்ணியாக வைங்க கொஞ்சம் குழம்பு, அப்போ தான் வந்து நம்ம உருண்டையை போட்டு வேக வைக்க சொல்ல கட்டியாகும். நல்லா கொதித்த பிறகு உருண்டைகளை போட்டு ஒரு கொதி வரட்டும்னு இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான சுவையான உருண்டை குழம்பு தயார். ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.